காந்தியை நினைச்சுதான் டென்ஷன். இப்பெல்லாம் அலோஃபா சுத்திட்டு இருக்காரு.
இனிமே சத்தியமா குடிக்கூடாதுடா.
தேவனின் குலம் காக்கும் வேலையா ஐயா.
நீலகிரிக்கெல்லாம் பெரிய ஒரு குழப்பம் வரும், அதெல்லாம் மாற்றுக்கருத்தே கிடையாது. பெரிய பெரிய மலைகள் வந்து பூமி நிலமா அப்படி அளவுக்கு படுத்துருமாமே, நடக்கும்னு சொல்கிறாங்க சார்.
அப்படியெல்லாம் நடக்குமா சார்?
நம்ம பயங்கர பிரில்லியண்ட்டை, நடந்தால் தான் நம்புவோம்.
மலை அதிருது அப்படின்றது நம்ம பார்த்துருக்கோம்.
ம மலை அதிர்ந்து பூமி பொளந்தா உள்ளே போயிடும். இந்த முப்பதாவது வருஷம், இப்போ இருபத்தி நாலு ஆரம்பம், முப்பது வருஷத்துக்கு இதெல்லாம் நடக்குமா?
இப்போ கோவை போன்ற இடங்களுக்கெல்லாம் நீராலெல்லாம் அழிவு இல்லை அப்படின்னுலாம் சொல்றாங்களே.
யார் சொன்னது அப்படின்னு?
கோவைக்கும் நீருக்கு என்ன சார்?
மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே பாதி உள்ளே போயிடுச்சுன்னா கோயம்புத்தூர் ஓப்பன் பிளேஸ் ஆயிடுமில்ல. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு கோயிலை கட்டுங்க, அதில் போய் வேண்டிக்க வேணும்.
இயற்கை வேண்டிட்டாலே தப்பிச்சிடலாமா சார்?
அதிகமாக காற்றை நீ அதிகமாக காற்று அடிக்காத, தேவையான காற்றை கொடு. நீரை நீங்கள் தேவையான நீரை மட்டும் கொடு, ரொம்ப பிரளயம் பண்ணாத, வேண்டிக்குங்கிறேன்.
இல்லை இப்போ வேண்டிட்டா மட்டும் இல்லை, பஞ்சபூதங்களை வேண்டிட்டு நீரை மாசுபடுத்துறது, காற்றை மாசுபடுத்துறது, நிலத்தை மாசுபடுத்துறது. ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சித்தர்கள் சொன்ன குறிப்பு எனக்கு திரும்ப அது கேட்டதுனால இன்னைக்கு நான் வெளிப்படையா பேசுறேன் அப்படின்னு.
டீ கலெக்டர்ஸ்
ஜீவ சமாதி அது போய் வழிபடுறது அப்படியான ஒரு பழக்கம் அப்படின்றதெல்லாம்
இல்லை, நான் வந்து பேசிக்காக நான் வந்து நான் தெரிந்ததை இந்த மாதிரி சேனல் மூலியமாக சொல்லும்போது பல பேருக்கு போகும். நம்ம ஒவ்வொருத்தரும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்ல முடியாது. அதைத்தான் சித்தர் எனக்கு கனவுல சொன்னது. இப்போ எடுத்து சொல்லு, எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. இது சொல்ல வேண்டிய நேரம்
இப்போ உங்க கனவுல சொன்னது காரை சித்தர் தான்.
இல்லை. அது வேறு சித்தர், அது அவர் பேர் எனக்கு மறந்து போச்சு.
இப்போ மேற்கு தொடர்ச்சி மலைன்னு பேசும்போது அடுத்த கட்டமா அதிகப்படியா பேசுறது நீலகிரி.
இல்லை, பாதி பாதிப்புகள்லாம் உண்டு. ஆனால் இனிமேல் அரசாங்கம்
இல்லை குறிப்பா நீலகிரியை பத்தியெல்லாம் இப்போ அதிகபட்சமா பேச ஆரம்பிச்சு
இல்லை, நீலகிரி நீலகிரிக்கெல்லாம் பெரிய ஒரு குழப்பம் வரும். அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது, மாற்று கருத்தே கிடையாது. பெரிய பெரிய மலைகள் வந்து அப்படியே பூமி நிலமாக அப்படி அளவுக்கு படுத்துருமாமே இருக்குது.
இப்போ மலைகள் அப்படியே மட்டமாகும்,
அப்படியே கொலாப்ஸ் பூரா அப்படியே
அப்படியெல்லாம் நடக்குமா சார்?
நடக்கும்னு சொல்கிறாங்க சார். நம்ம இருந்து பார்த்தா பார்க்குறோம். நம்ம தான் நம்ம பயங்கர பிரில்லியண்ட்டை, நடந்தால் தான் நம்புவோம். நடக்குமா அப்படிங்கிறது இல்லை.
இல்லை மலை அதிருது அப்படின்றது நம்ம பார்த்துருக்கோம்.
மலை அதிர்ந்து பூமி பொளந்தா உள்ளே போயிடும். அப்புறம் இல்லைங்க, ம இருங்க, நான் தெரியும் மலை எப்படி வந்தது, நிலம் மட்டும் எப்படி வந்தது.
இல்லை அப்படியே தரமட்டமாகி ஒரு பில்டிங் சரியிற மாதிரி
ஒரு காலத்தில் நிலமாக இருந்தது மலையாகவும் மலையாக அதுதானே அது நடக்குங்கிறான்.
மாறிடும்.
புரிஞ்சா உங்களுக்கு? பள்ளம் மேடாகும், மேடு பள்ளமாகிறதும் இயற்கை, அதை மாற்றவே முடியாது. அது எப்போ எங்கே நடக்குன்னு தெரியாது. ஆனால் அது இந்த முப்பதாவது வருஷம், இப்போ இருபத்தி நாலு ஆரம்பம், முப்பது வருஷத்துக்கு இதெல்லாம் நடக்குமா?
அப்போ நீலகிரியும் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய.
எல்லாம் மலை பிரதேசம் பூராமே ஜாக்கிரதையாக இருக்கும்.
இப்போ கோவை போன்ற இடங்களுக்கெல்லாம் நீராலெல்லாம் அழிவு இல்லை அப்படின்னுலாம் சொல்றாங்களே.
யார் சொன்னது அப்படின்னு?
கோவைக்கும் நீருக்கு என்ன சம்பந்தம்?
என்ன கோவைக்குன்னு இருக்கு?
இப்போ கடலோர பகுதிகள், கடலோர மாவட்டங்களுக்கு கடலால் இப்போ தூத்துக்குடியா இருக்கலாம், Chennai யா இருக்கலாம், கடல் நீர்மட்டம் உயரும் போது உள்ள வரக்கு வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூருக்கு அப்படி வாய்ப்பு இல்லையே.
இல்லை, கோயம்புத்தூர் அப்படிங்கிறது வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு ஒரு பகுதியில் இருக்குது. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஒன்று இருக்குது. அந்த தென்மேற்கு பருவக்காற்று பார்த்தீங்களா, அதிக புயல், அதிக காற்று, அதிக மழையை பூரா தடுக்கிற ஒரு தன்மை அந்த மலைக்கு உண்டு. அதனால் அந்த அந்த பார்டரில் உள்ளதெல்லாம் தப்பிச்சுக்குது.
அப்போ கோயம்புத்தூருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, பிரச்சனை இல்லை. நான் தான் சொன்னேன், மழையே கீழே உள்ளே போயிடுச்சுன்னா அப்புறம் கோயம்புத்தூருக்கு பிரச்சனை தானே. என்ன மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே பாதி உள்ளே போயிடுச்சுன்னா கோயம்புத்தூர் ஓப்பன் பிளேஸ் ஆகிடுமில்ல, பாதிப்பு தானே. ஸோ எது வேணாலும் நடக்கலாம். பட் நம்ம நினைக்க வேண்டியது என்னென்னா, இதெல்லாம் நடக்கக்கூடாது, இயற்கையை எங்களை காப்பாற்று, இயற்கை வேண்டிங்க. நான் என்னை கேட்டால் நான் ஒரே ஒரு வார்த்தை எல்லாமே எல்லா கோயிலும் இருக்குது. இந்து புராணப்படி வச்சுக்கோங்க, இஸ்லாமியர் முஸ்லீம் படி வச்சுக்கோங்க, கிறிஸ்டின் படி வச்சுக்க, எல்லாமே தெய்வங்கள் தான், எல்லாமே கும்பிட்றோம். ஓகே. என்னை கேட்டால் முதல்ல எல்லாருமே எந்த தெய்வம்னு கும்பிட்டுக்கோ, அந்த தெய்வத்தோடு சேர்ந்து பஞ்சபூதங்களையும் வழிபடுங்க. இது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு கோயிலை கட்டுங்க, அதில் போய் வேண்டிக்கணும். ஆக இயற்கையை வேண்டிக் கொண்டால் நம்ம எல்லாம் சுபிட்சமாக இருக்கும்.
இயற்கை வேண்டிட்டாலே தப்பிச்சிடலாமா சார்?
வேண்டிக்கலாம், கடவுளாக நினச்சி வேண்டிக்குங்க. இது நடக்கும்னு ஒரு கடவுளை போய் வேண்டும் போது இயற்கை வேண்டுனா என்ன? சாமி எல்லாரும் நல்லா இருக்கணும், அதிகமாக காற்றை நீ அதிகமாக காற்று அடிக்காத, தேவையான காற்றை கொடு, நீரே நீங்கள் தேவையான நீரை மட்டும் கொடு, ரொம்ப பிரளயம் பண்ணாத, வேண்டிக்குங்கிறேன்.
இல்லை, இப்போ வேண்டிட்டா மட்டும்
இல்லை, அதுதான் நான் நம்பிக்கைன்னு சொன்னேன். நீங்கள் சாதாரண இப்போ யூஸ்வலாக ஒரு கோயிலுக்கு போகிறீங்கல்ல, எந்த நம்பிக்கையில் போகிறீங்க? ஏதோ நல்லது நடக்குன்னு தானே போகிறீங்க, அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அதே நம்பிக்கையில் செய்யுங்கிறேன். நடக்குது நடக்கலாங்கிறது அப்புறம், முதல்ல நம்பிக்கை வச்சு போடுங்க. இது நடக்குமா நடக்காதான்றதெல்லாம் ஒரு நம்பிக்கை கிடையாது.
இல்லை, பஞ்சபூதங்களை வேண்டிட்டு நீரை மாசுபடுத்துறது, காற்றை மாசுபடுத்துறது, நிலத்தை மாசுபடுத்துறது, இதெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு நான் கோயிலுக்கு போய் பஞ்சபூதங்களே என்னை காப்பாத்துங்க.
இல்லைங்க, கோயிலுக்கு போய் வேண்டும் பொழுது இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டீங்க அங்கே.
ஓ, அப்படி பழக்கம். ஆ
அதனால தான் சொன்ன தனி மனித ஒழுக்கம்னு. அந்த ஒழுக்கத்தோடு இதெல்லாம் செய்யணும். சரி, எல்லா விஷயத்திலும் ஒழுக்கணும். ஜாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் சொல்கிறோமில்ல, இதுகளுக்குள்ளேயே ஒரு ஒழுக்கம் இருக்குது. அந்த ஒழுக்கத்தை மீறக்கூடாதுன்னு சொல்கிறேன். அதனால தான் ஜென்ரலாக சொல்லிட்டேங்க. பொது ஒழுக்கம் வேறு, ஒரு தனி மனித ஒழுக்கம் ஒன்றா சேர்ந்தாதான் பொது ஒழுக்கம். ஸோ தனி மனித ஒழுக்கம் ஒவ்வொருத்தனுக்கு வந்துட்டாவே எல்லா விஷயம் கிளியர் ஆகுங்கிறேன். புரிஞ்சுதா? இங்கே தோண்டக்கூடாதுன்னு உங்களுக்கு தோணுதா? உங்களை சுற்றி பத்து பேருக்கு தோண தோண்ட மாட்டீங்க.
உங்களுக்கு மட்டும் தோணுது, அவன் தோண்டுவேன் பாறான், அவனுக்கு ஒழுக்கம் இல்லை, எப்படி விளங்கும்? மாற்று கருத்துக்கள் தானே. ஸோ வந்து உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய ஒழுக்கம் வந்து கரெக்டாக செல்லுபடியாகும். எண்ணம் போல் வாழ்வு சார். உங்கள் எண்ணம் நல்லா இருந்தால் இங்கே நல்லா இருப்பீங்க. தவறான எண்ணம் கீழே கமுத்தி தான் விட்டுரும். ஸோ அதுக்கு தான் சொன்னது. அந்த காலங்களில் எழுதி வச்சது விளையாட்டு இல்லை, எல்லாமே ஆண்டு அனுபவித்து சொல்லிட்டு போன விஷயங்க தான். அவங்க பார்த்தவங்க பார்த்துட்டு சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம பார்க்காம இங்கே பெத இல்லை தப்பு அது நம்ம தான் எது சொன்னாலும் நம்ப மாட்டோமே. நம்புறதை நம்ப மாட்டோம், நம்பாத நம்புவோம். இது நம்ம பொழப்பு. இது
ஆ ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சித்தர்கள் சொன்ன குறிப்பு, அ எனக்கு திரும்ப அது கேட்டதுனால இன்னைக்கு நான் வெளிப்படையா பேசுறேன் அப்படின்னு.
ரீகலெக்டர்ஸ்
அப்ப சித்தர்கள் குறித்த அந்த ஆராய்ச்சி நீங்க செஞ்சிருப்பீங்க. எப்படி இருந்தாங்க? என்ன பண்ணாங்க அப்படின்னு. அப்ப சித்தர் வழிபாட்டு முறை என்ன? நீங்க குறிப்பிட்டு இந்த இந்த சித்தர்கள வணங்குற பழக்கம் உண்டா? அத பத்தி.
இல்லை, சித்தர்கள் ஏடு வந்து நிறைய ஏடுகள் வந்து காணாமையும் கூட போயிருக்கு, நிறைய விஷயங்களை காணாமல் போயிருக்கு. இப்போ இருக்கிற தெரிஞ்சு நம்ம இப்போ படித்த விஷயங்களை சொல்லும் பொழுது, ஸோ அவங்க அனுபவ ரீதியாக சொன்ன விஷயங்கள் தானே இது. நம்ம ஏன் அதை ஃபாலோ பண்ணக்கூடாது?
இல்ல நான் கேட்கிறது எந்தெந்த சித்தர்கள நீங்க வழிபடுறீங்க? அப்படி அந்த வழிபாட்டு
நான் சித்தர்கள் நான் சித்தர்களை வழிபடுறதெல்லாம் கிடையாது. அவங்களுடைய அறிவுரை அறிவுரைகளை ஏற்றுக்கிட்டு நடந்துக்கோன்னு நினைக்கிறேன்.
கருத்துக்கள ஆ.
நான் ஒன்றும் வழிபடணும். சித்தர்களை வந்து சாமியாக கும்பிடுங்கன்னு எந்த சித்தர் சொன்னதில்லை. சித்தர்கள் கடவுள் ரூபத்தில் இருக்கும் அதாவது ஞானிகள், அது நடப்பதையும் நடந்ததையும் நடக்கப்படுறது சொல்லும் ஒரு ஞானிகள். அவங்க ஞானிகள் நினச்சிட்டு விட்டுருங்க, அவ்வளோதான். எந்த சித்தரும் வந்து கோயில் எனக்கு கோயில் கட்டுன்னு சொல்ல, நீங்களாக கட்டிக்கிறீங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? நம்ம ஊரில் தான் குஷ்புக்கே கோயில் கோயில் கட்டிட்டாங்களே. ஸோ அது வந்து அவங்கவுங்க இஷ்டம். அது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, சித்தர்கள் வந்து கடவுளாக நினச்சி வணங்குன்னா அது உங்கள் பிரியம். சித்தர்களை நான் நீங்கள் ஒரு வாத்தியாராக நினச்சி அவர் சொல்கிற டீச்சிங்கை எடுத்துக்கிட்டு பண்ணுறது ஒரு விஷயம், அது உங்கள் எண்ணம். ஆனால் சித் சித்தர்கள் சொல்வது அனைத்துமே உண்மை, அனைத்துமே கரெக்டாக தான் இருக்குது. எப்போவோ நடக்க போகிறது நான் இன்னைக்கு படித்து காமிச்சேன் பார்த்தீங்களா, கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் சித்தர்கள் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லிக்க நடக்கு. இதுக்கு மாற்று கருத்து இப்படியெல்லாம் நடந்தால் என்ன அப்படின்னு கேட்டால், இதெல்லாம் நடந்தால் இன்னொரு மாற்று கருத்து இருக்கும் நிச்சயமாக. இதெல்லாம் நடக்கும்போது தான் நம்ம மாறுவோம், இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு அந்த எண்ணத்தோடு நல்லாயிருக்கும்.
ஆனா இப்ப நீங்க வந்து ஜீவ சமாதி அது போய் வழிபடுறது அப்படியான ஒரு பழக்கம் அப்படின்றதெல்லாம்.
அப்படியெல்லாம் கிடையாது எனக்கு. அதில் ஜீவசமாதி அப்படிங்கிறது என்னென்னா, சில சிலருடைய அந்த அறிவுரைகள், அவங்களுடைய தியானங்கள், அதனுடைய பவர் அங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே அங்கே போகும்பொழுது அது நம்மளுக்கு வந்து பிரதிபலிக்கும் அந்த அந்த தாட்ஸு.
இல்ல அது அந்த பழக்கம் இருக்கான்னு கேட்கிறேன் சார். உங்களுக்கு அங்க போறதோ, வழிபடுறதோ அந்த வழிபாட்டு
இல்லை, நான் வந்து பேசிக்காக நான் வந்து எனக்கு க எல்லாமே கடவுள் தான். நான் மசூதிக்கும் போவேன், சர்ச்சுக்கும் போவேன், எல்லா இது இந்து கோயிலுக்கும் போவேன், புத்தனையும் கும்பிடுவேன். நான் எனக்கு அதெல்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு முஸ்லீமு, தர்காவில் போய் சாமி கும்பிட்றீங்க, ஒரு ஏதோ நல்ல ஒரு எண்ணத்தில் ஒரு வேண்டுதலுக்கு தானே போகிறீங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா வேண்டிக்கிறீங்க. நீங்கள் போய் வேண்டும் போது உங்களுக்கு நடந்துடுங்கிட்டோன்னு சொன்னீங்க, நான் போய் தர்காவில் இதெல்லாம் பண்ணப்பா அப்பா அல்லா என்ன காப்பி சொல்கிறீங்கள, அந்த நம்பிக்கை நானும் போய் கும்பிட்டு எனக்கும் பண்ணிட்டான்ல, ஏன் நான் போகக்கூடாதுன்னு ஒன்றும் சொல்ல மாட்டாரே. ஆக தெய்வங்களை வேண்டிக் கொள்வது என்பது அது உங்கள், அதுதான் நான் சொன்னேன் ஏற்கனவே சொன்னேன், உங்கள் மனசாட்சியோடு நீங்கள் பேசுறது. உங்களுக்கு நல்லது நடக்கும்போது எனக்கு மட்டும் என்ன கெட்டதாக பண்ணுவார், நானும் கும்பிடுவேன். நான் அப்படி தான். எம்மதமும் சம்மதம். ஜாதி மதம் மொழி மொழி இனம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். நீங்களும் மனுஷன், நானும் மனுஷன். இங்கே தராதரம் தான் பார்க்குறான். நீ படித்தவன், நீ படிக்காதவன், அவன் பணக்காரன், இவன் ஏழை, எப்படி புரிஞ்சுங்களா? இவன் இந்த ஜாதி அந்த ஜாதி, ஜாதி முதல்ல எவன் கண்டுபிடிச்சான்? முதல்ல அதை ஒழிக்கணும், புரிஞ்சுங்களா? ஆனால் இன்றைக்கி நாட்டில் ஜாதி கட்சி நிறையா ஆகிப்போச்சு. பட் இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரும். இப்படி எல்லாம் புயலும் மழையெல்லாம் அடித்தா தான் எல்லாம் திருந்துவாங்க. இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒழுக்கமற்ற எந்த செயலை செய்தாலும் நம்ம விளங்கவே மாட்டோம். அதனால தான் ஆரம்பத்தில் சார், தனி மனித ஒழுக்கம் அது ஒன்றாக சேரும் பொழுது ஒரு பெரிய இயக்கம். எனக்கு மட்டும் என்ன சாகணும்னு ஆசையா புயல் வந்து அடிச்சு, அதெல்லாம் கிடையாது. நம்ம தற்காப்புக்காக இருக்கணும், எதையும் எதிர்நோக்கி போயிட்டுருக்குறோம், ஒரு விழிப்புணர்வோடு இருப்போம் அப்படிங்கிறத தான் சொல்கிறேனே ஒழிய, ஒரு ரெண்டு மூணு பேர் என்ன அனுமோன் சித்தர் ரைட்டிங் பண்ணுறது, ஏன்னா சினிமாவில் வேலை இல்லையா, எனக்கு வேலை வெட்டிக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லையா நான் சொன்னேன் அவர்கிட்ட, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. நான் தெரிந்ததை இந்த இந்த மாதிரி சேனல் மூலிமா சொல்லும்போது பல பேருக்கு போகும். நம்ம ஒவ்வொருத்தரும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்ல முடியாது. இப்போ நம்ம சொல்கிற விஷயத்த ஒரு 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 லட்சம் பேருக்கு போய் சேர்றது நல்ல விஷயம் தானே. அதைத்தான் சித்தர் எனக்கு கனவுல சொன்னது. இப்போ எடுத்து சொல்லு, எல்லோரும் புரிஞ்சுக்குவாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. இது சொல்ல வேண்டிய நேரம். நாற்பது வருஷம் கழித்து சொல்லுவேன்னு எனக்கு ஒன்றும் தானாக தோணலை சார். அது அதை விட அவர் சொன்னது மறுபடியும் ரிப்பீட்டாக ஞாபகத்துக்கு வருது பாருங்கள். அது பெரிய காடு கிஃப்ட்டு தான். ஸோ அந்த அந்த ஒரு எண்ணத்தோடு தான் நான் வந்து பேட்டியெல்லாம் கொடுக்குறேன், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கணும், நம்மளை நம்மளே காப்பாற்றிக்கணும். நம்மளை காப்பாற்று இயற்கை தான். அந்த இயற்கையை நம்ம வழிபடுவோம், இயற்கையுடைய சீற்றங்கள்லாம் குறையும், நம்மளும் நல்லாயிருக்கும்.
இப்போ உங்க கனவுல சொன்னது காரை சித்தர் தான்.
இல்லை அது வேறு சித்தர், அது அது அவர் பேர் எனக்கு மறந்து போச்சு. பட்டு நிறைய இருக்காங்க. இப்போ திருவண்ணாமலை பண்ண நிறைய சித்தர்கள்லாம் இருக்காங்க, ஒவ்வொரு கோயில் வாசல்களும் இருப்பாங்க,
இல்ல இன்னைக்கும் சித்தர்கள் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க ஞானிகள். அவங்க சித்தர்கள்லாம் நீங்கள் வந்து இந்த ஜடாமுடியெல்லாம் வச்சு தாடியெல்லாம் விட்டு காவி வேட்டி கட்டுறதா சித்தர் நினைக்காதீங்க.
ஆ. அப்படியெல்லாம் இருக்கும். ஆ.
சாதாரணமாக இருப்பாங்க, அந்த ஞானம் இருக்கும் அவங்களுக்கு.
ஐயோ, நம்ம கண்டுபிடிக்க முடியாதா?
சித்தன் முடியாது, சித்த ஞானம். அவங்க வந்து இதை சொல்லோன்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு அறிவுரை மாதிரி சொல்லுவாங்க. தம்பி பார்த்து நல்லா இல்லைப்பா பார்த்து போனா அந்த ஞானம் அவங்க சொல்கிறது அப்படி தான். பட் அவங்க அந்த கோயிலே இருக்கிறவங்க அதுலேயே அதுலேயே இருப்பாங்க, முழு நேர ஞானமும் அதுலேயே இருக்கும். கடவுள் பக்தி ஞானம்.
நடப்பது சிந்தனைகள் இப்படியே சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவங்க வேறு. அந்த மாதிரி ஒரு சித்தருடைய கிட்ட பேசி பழகுனதுனால தான் நான் இதெல்லாம் படித்தேன். இதோ அது வந்து இப்படியெல்லாம் வரும்னு நான் இப்போ நான் அது தெரியும் படித்து தெரியும் பொழுது இப்படியெல்லாம் பேட்டி விடுமான்னு நினச்சேனா? அப்போ டிவியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ரேடியோ பொட்டி வச்சு தான் கேட்டிருப்போம். இப்போ அதை வந்து நான் இவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்து இந்த மூலியமாக சொல்லணுங்கிறது தான் விதி. புரிஞ்சா உங்களுக்கு? ஸோ நான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஸோ அதுக்கான நேரம் வரும்.
அந்த காலகட்டங்கள் நெருங்கும் பொழுது அது பாட்டுக்கு நடக்கும். நல்லதே நினைப்போம், எண்ணங்கள் தான் வாழ்வு, என்றும் நல்லா இருப்போம். நன்றி, வணக்கம். மறுபடியும் சந்திக்கிறேன்.
நன்றி sir.
Spy. In short, he is a goat of sats.